எனக்கு வேணா வெளியில இருந்தெல்லாம் இல்லைடா, என் தலைக்கு மேல என்ன தாண்டவம் மாடிக்கிட்டு இருக்கு. வேற என்ன இந்த வச்சுக்கிற.
ஐயோ என்னைய மாட்டி விட்டாங்க. நான் என்ன பண்றது? இவள்கிட்ட எப்படி சமாளிக்கணும் தெரியல. தலையெழுத்து.
ஏங்க
என்னடி
நேரம் பேசினெல்லாம் கேட்டீங்களா?
நான் தான் கேட்டேன்ல.
உங்களுக்கு தெரியும் சொல்றா, அதில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. நீங்க
எனக்கு தெரியும் சொன்னாங்கள. என்னடி சொல்ற?
நீங்க கூட என்னைய பத்து வயசாக்கு மதிக்க மாட்டேங்க. என்ன யோசிச்சு பாருங்க. கட்டுன புருஷன் நீங்களே என்னைய வந்து இப்படி பண்ணுனீங்கன்னா அவ என்ன பண்ண மாட்டா?
ஏடி இப்ப இப்ப என்னடி நினைச்சு எதுக்கு எழுதுற நீ?
பொண்டாட்டி புருஷன் சேர்ந்துக்கிட்டு டிவி ரீசார்ஜ் பண்ற கூட சிக்கனம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்க என்னன்னா ஒத்துழைச்சு பேசி முடிவெடுத்துருக்கீங்க.
நீ உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? விட்டா அப்படி எதுக்கு எழுதுறப்ப?
பேசாதீங்க, நீங்க பேசாதீங்க, நீங்க பேசாதீங்க, நீங்க பேசாதீங்க.
எதுக்கு எழுதுற?
நீங்க எல்லாம் புருஷன் எனக்கா பொண்டாட்டிக்கா பேசுற விட்டு விட்டு மருமகளுக்கு தப்பா அவ சொல்லியிருக்காள்ல, உங்கள்கிட்ட சொல்லியிருக்கா இல்லையா? உங்கள்கிட்ட சொன்னாலா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க.
ஏன்ட்ட என்ன சொன்னிச்சு?
ரீசார்ஜ் பண்ணிருக்க பண்ணலைன்னு சொன்னால, நாங்க பண்ண முடியாது, செலவாகி போயிரும், சிக்கனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காள். அப்படியே இருக்கும் அப்படின்னு சொன்னியாம்ல, சொன்னியலாம்ல. ஆஹ் என்னை நீங்களும் சேர்ந்து நீ பைத்தியக்காரியாக்குறிய.
என்னடி அது என்னடி புது கதையை சொல்லிருக்க? அது எனக்கு சொல்லவே இல்லடி. அது அப்படி
நீங்க பேசவே பேசாதீங்க.
நீ நிக்கையில நானும் தானே கேட்டது பண்ணலாம் கேட்டுட்டு நின்னேன்.
நீங்க தான் ஐயா என்ன
அப்ப டிவி டிவியை போட்டு விட்டு போச்சு. எனக்கு என்னடி தெரியும்?
வேக வச்சு பாக்குறிய? கஷ்டப்பட்டிருக்கேன் இந்த குடும்பத்துக்காக, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஒரு நூத்தம்பது ரூபா ரீசார்ஜ் பண்றதுக்கு பொண்டாட்டி புருஷன் அழுகுறாங்க. நீங்களும் சேர்ந்து ஆதரவு சொல்லிட்டு வந்திருக்கியா?
இது என்கிட்ட சொல்லி இருந்துச்சுன்னா இவ்வளவு வாக்குவாதம் வர விட்டுருப்பனா? நான் பண்ணிருப்பேன்ல.
ஆணித்தரமா சொல்றான், ஆணித்தரமா சொல்றான், மாமாவுக்கு தெரியும் சொல்றான். அது எப்படி நீங்க எனக்கு சொல்லிருங்க சாமி. எப்படியோ போங்க போய் கேளுங்கப்பா.
உன் மகன் நின்னானா? உன் மகன் நின்னானா? எனக்கு தெரியும்.
வெங்காயம் வந்தா நிக்கிறேன்.
அவன் நின்னானா? அடி ரெண்டும் சேர்ந்து என்னமோ பேசுது அடி, நமக்கு தெரியாம என்ன பண்ணுது?
என்ன பேசுதுங்க? என்ன பேசுதுங்க?
சரி நீ சிக்கனம் பண்ணுங்க செய்யுங்க, அந்த டீ விடுறத குறைஞ்சு போயிடும்.
என்ன கேட்க சொன்னீல, என்னைய கேட்க சொன்னீல்ல, நீங்க என்ன பேசுறான்னு கேட்டுக்கணும்ல. நான் சுக்கா வந்திருக்கணும் நின்றுக்கணும்ல. ஏத்தா எனக்கு தெரியும் சொல்லி எனக்கு பார்த்தா தெரியும், என்னோட சொன்னியா நீ அப்படின்னு நீங்க கேட்டீங்களா? நீங்க உட்காந்து மிச்சருது நீங்களா?
ஏ மிச்சர் திங்கிறா மிச்சரு.
ஆஹ் என்ன பண்ணிய ரூமுக்குள்ள உங்களுக்கு என்ன இல்ல?
நீ கேட்டுக்கிட்டு தான் இருக்க, நான் இருந்தேன் ரூம்ல.
உங்களை நான் நம்பவே விடாது.
இருக்குத்தனம் அழுகுற
இருங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு தெரியல, நான் ஏத்துக்கிறேன். நீங்க சொல்றத நான் ஒத்துக்கிறேன். இப்ப போய் கேளுங்க, இப்ப போய் கேளுங்க உங்க மருமகள்கிட்ட. ரீசார்ஜ் பண்ற பண்ண வேணாம்னு சொன்னது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னியாம்ல தான் அப்படின்னு போய் கேளுங்க.
அடி, அதுவே சொல்லுவோம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கியா? அடி சத்தியமா எனக்கு தெரியாதுடி.
ஏன் கேளுங்கய்யா, போய் கேளுங்கய்யா என்னன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
சரி இரு, உனக்கு நான் இப்ப போய் கேட்கணும். நான் கேட்கறேன், கம்முன்னு இருக்கிறாடி.
இன்னைக்கு தொலைஞ்சாவ பாப்போம். இன்னைக்கு பாரு, இன்னைக்கு என்ன போடு போட போறாருன்னு பாரு. இருங்கடி இருங்க.
சத்தி இங்க வாமா.
புடிங்க மாமா, சூடா இருக்கும்.
என்னம்மா நேரத்துலடி?
அஞ்சு மணி ஆச்சுல.
அஞ்சு மணி ஆச்சா?
புடிங்க.
இது என்ன ரஸ்கா?
ரஸ்க்கு ரஸ்க்கு நல்லா சாப்பிடுங்க.
என்ன போன வர ஆளே காணோம், ஒரு சத்தம் கேட்கல. குதிச்சு போனாரு. நான் போய் தள்ளி சரிச்சு போடுறோம்னு சொல்லிவிட்டு சரி இப்படி போய் பார்ப்போம். ச்சே, இவற்றை என்ன சொல்லி அனுப்புனேன், என்ன உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப முக்கியமா அது? ஆம்பளைகிட்ட சொன்னது என்ன? அப்ப பயப்படுவாளா அவ? எப்ப எப்ப கேட்பாரு, எப்படி கேட்பாரு? அவரு சம்மட்டிக்கு உட்காந்து சாயா குடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னத்த சொல்றது போ, என்ன பண்றது? கூப்பிட்டாகும்ல வரல. ஏங்க இங்க வாங்க ஒரு நிமிஷம்.
இந்த வாரேன் வாரேன் இரு.
வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு தென்னாவட்ட உட்காந்துக்கிட்டு இருக்க பாருங்க. எனக்கு என்ன என்ன நடக்குங்க?
இந்த வந்துட்டேன்டி.
எவ்வளவு நேரம் கூப்பிடுறது?
அதுக்கேன் பாத்திரத்தை போட்டு உடைக்கிற?
கூப்பிட்டு கூப்பிட்டு வரல, பாத்திரம் போட்ட உடனே வந்துட்டியல்ல, தெரியுதுல. இப்ப
டீ தானே குடிச்சுக்கிருந்தேன், பார்த்தா இல்ல?
என்ன சொல்லி விட்டேன், நீங்க என்ன பண்ணி உட்காந்துட்டு சமட்டிக்கு உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிய?
என்ன டீயை குடிச்சிட்டு கேட்கலாம்னு இருந்தேன்டி.
உங்கள்ட்ட என்னங்க சொன்னேன், நீங்க என்னங்க பண்ணி வச்சுட்டு இருக்கீங்க? டீ குடிக்கிறதே முக்கியமா? நம்மளுக்கு ஒரு டிவி ரீசார்ஜ் என்னங்க நூத்தம்பது ரூபா கட்டி டிவி ரீசார்ஜ் பண்ண மாட்டேங்கிறா. அவள்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேளுங்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கு அவங்களுக்கு வேண்டியதுக்கு பூரா பணம் கட்டி தானே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அது கட்டாம இருக்காளா? நம்மளுக்கு நூத்தம்பது ரூபா கட்ட முடியாதுன்னு சொல்றான்னா அவள்கிட்ட போய் இங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி கேட்க வேணாமா?
அப்படி கேட்பேன் தாண்டி போனேன். போகையில எனக்கு டீ கொண்டாந்து இருக்கு. சரி குடிச்சிட்டு கேட்பேன் இருந்தேன். இதுல என்ன தப்பு?
ரொம்ப முக்கியம் இல்ல, ரொம்ப முக்கியம் இல்ல.
நான் கேட்கிறேன்டி, கேட்க மாட்டேன்னா சொன்னேன்.
என்ன புருஷன் முண்டாட்டி அப்படி ஒற்றுமையா பேசி வச்சுக்கிட்டு நம்மளுக்கு டிவிக்கு கா காசு கட்டாம போட்டு வச்சிருக்காங்க. என்னங்க ஒரு நாடகம் தானங்க பாக்குறேன், வேற என்ன பண்றேன் இந்த வீட்டுல? எனக்குன்னு என்ன செலவு பண்றா புருஷன் முண்டாட்டியும்?
நாடகம் தான் பார்க்குறேன். அது எனக்கும் தெரியுது, தெரியும் அதுகளுக்கு தெரியல. இல்ல நான் கேட்கிறேன், நான் கேட்க மாட்டேன்னு சொல்றேன்.
என்ன தெரியல
நான் கேட்கிறேன், ஏன் இப்படி எல்லாம் பண்றியேன்னு.
ஐயா? நீங்க கேட்டு கிழிச்சாலாம் போதும். இங்க பாருங்கங்க, அவன் நான் நீங்க சிக்க நீங்க அதுவும் என் தலையிலே தூக்கி போடுறா சிக்கனம் பண்ண சொல்லி நீங்க ஏன்னு சொன்னீங்க, அதனாலதான் ஒண்ணுன்னா குறைக்கிறோம் அப்படிங்கிறா. என்ன ஒண்ணுன்னா குறைக்கிறாங்க? அதுவும் நம்ம தலையிலான கைய வைக்கிறாங்க.
சொல்லுங்க, ஆன்லைனில் ஒரு நாளைக்கு எத்தனை வருதுங்க? ஏதாவது கவனிச்சிருக்கீங்களா நீங்கள்? உங்களுக்கு தெரியாது. நீங்கள் போய் பிள்ளைய கூட்ட போகிறோம்னு வரிய, பிள்ளைய கூட்டியார போகிறோம்னு வரிய, உங்களுக்கு தெரியாது. அது கரெக்டாக நீங்கள் இல்லாத நேரம் தான் ஆன்லைன்ல இருந்து ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி பொருள் பூரா வந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு தெரியுமா?
சொன்னியா அதுக்கிட்ட இவ்வளோ ஆர்டர் போடுறியா நீ சிக்கனம் பண்ணுறாள் அப்படின்னு?
எதுக்கிட்ட நான் வந்து பொல்லாதவளாவே இருந்துட்டு போறேன், நீங்க நல்லவளாவே இருங்க. உங்களை இதுக்கு தானே கேட்க சொன்னேன். நான் உங்கள்ட்ட எல்லா வாரமும் சொல்லித்தான் கேட்க சொன்னேன்.
இப்போ தானே சொல்கிற, ஆன்லைன்லேயும் ஜாமான் வந்துக்கிட்டே இருக்கு.
ஆ ஆ
ஆனால் அது சிக்கன் பண்ணி வச்சுக்கிறேன் நான், நீங்கள் பேரனுக்கு சிக்கன் பண்ண சொன்னீங்களேன்னு சொன்னோம்னு சொல்லுது.
ஏன் தலையில தூக்கி போடுறான் மேற்கொண்டு?
ரைட்டு விடு, அது சொல்லட்டேன்.
ஆ
நான் கேட்குறேன், என்னத்தான் நீ சிக்கனம் பண்ணுற? நீ அங்கே எங்கே இருந்தால் ஆயிரம் சாமான் வாங்குற வருது, இதான் நொத்த பார்த்துக்கிட்டு இருக்கா, எனக்கும் தெரியும். இந்த ஒரு ரீசார்ஜ் பண்ண முடியல அவனால அப்படின்னு நான் கேட்குறேன்.
நீங்கள் ஒன்றும் கேட்டு கிழிக்க வேணாம்.
ம்
அவளை எப்படி ரீசார்ஜ் பண்ண வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். நான் அதுபடி பார்த்துக்கிறேன். இவ்வளோ நீ மண்டே தலைவலியை உண்டாக்குறாங்களே, மண்டை வலி வந்துருச்சு தன்னால். ஒரு டிவி ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ பிரச்சனை பண்ணுறேன். இருங்கடா இருங்க, உன் பொண்டாட்டி சொல்கிற கேட்டுக்கு தானே பண்ணுற. உங்களை எப்படி டிவி ரீசார்ஜ் பண்ண வைக்கிறோம்னு எனக்கு தாண்டா தெரியும். இப்போ பண்ணுறேன் பார். வேலு, நீ வாப்பா ஒரு நிமிஷம்
இந்த வரேம்மா.
பார்.
என்ன ஒரே சத்தம், ஒரே குடைச்சலா இருக்கு. என்ன
இருக்கும்ல, குடைச்சலா இருக்கிறது மட்டும்தானே உனக்கு தெரியும்.
அம்மா குடைச்சல்னா நான் அப்படி சொல்லலாம்மா. எனி டைம் வீட்டில் வந்து வீட்டில் தர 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 தரன்னு இருந்தால் ஒரு ஒரு வீடே விளங்காது.
அந்த குடைச்சலாத்தையும் பண்ணிட்டிய.
ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்காது வீடு.
லட்சுமி கடாட்சியமாக இருக்கணும்னா பெரியவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருக்கணும்.
ம் ஆமாம் செய்கிறோம்ல, நேர நேரம் சாப்பாடு போடுறோம், சோறு போடுறோம்.
வேறு
சரி, அதை நாங்கள் போடுறோம்னு சொல்லக்கூடாது, உங்களோட தயவுல நாங்கள் வந்தோம்.
சரி, அதெல்லாம் போயிட்டு போகுது.
ம்
எனக்கு டிவி ரீசார்ஜ் எல்லாம் பண்ண வேணாம் ஐயா.
ம்
எனக்கு ஒரு எல்இடி டிவி ஒன்று வாங்கி என் பெட்ரூமில் வச்சிரு.
எல்இடி டிவியா?
ஆமாம்,
எல்இடி டிவி எதுக்கு? எல்இடி டிவி
அதை வாங்கி வச்சிருடா. ஐம்பதாயிரம் தானாம்டா.
ஐம்பதாயிரம் தானாவா?
ஐம்பதாயிரம் தானே, அதெல்லாம் ஒரு பெரிய காசா?
ஆ
அதை ஒரு டிவியை வாங்கி வச்சுட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு கரைச்சல் இல்லாமல் என் ரூமுக்குள்ள இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். உன் பொண்டாட்டிக்கும் பிரச்சனை இருக்காது.
தொந்தரவு இல்லாமல் நீங்கள் இதுக்குள்ளே உட்காந்து பார்த்துக்கிற வீடு.
ம், நான் பாட்டுக்கு ஒதுங்கிக்கிறப்பா.
அவர் ரீசார்ஜ் பண்ண சொல்லி ரெண்டு தடவை கேட்க வேண்டியது. நானே கூட ரீசார்ஜ் பண்ணி விட்றேன். எனக்கு கூட மொபைலில் ரீசார்ஜ் பண்ண தெரியுமா? நான் பண்ணிடுவேம்மா. அது எவ்வளோ நேரம் ஆகும் போகுது?
ஓ வேண்டாப்பா, நீங்கள் ரொம்ப சிரமப்படுறீங்க.
ஏம்மா இல்லை நான் பண்ணுறதுனா பண்ணி விட்டுறேன் இப்போவே கூட.
ஒன்றும் வேணாப்பா, வேண்டாப்பா, பாவம் நீ ரொம்ப சிரமப்படுவ.
ஏம்மா
நீ ஐம்பதாயிரம் தான்டா, ஐம்பதாயிரம் தான் எல்இடி டிவி ஒரு வாங்கி வச்சிரு.
என்ன அங்கேயாட்ட சொல்றியா? ஏன்டானே சொல்றியா? அங்கேயே பேசிட்டு இருக்கிய?
உன்கிட்ட சொல்லித்தேன் புண்ணியம் இல்லையே.
அம்மா இது தேவையில்லாத பிரச்சனை, நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க.
என்ன அசிங்கப்படுத்த
நான் நினச்சேன்னா எனக்கு இப்போ ரீசார்ஜ் பண்ண தெரியாது இருக்கீங்களா? அவ அவ சொல்கிறத நான் கேட்டுட்டு ஆடுவேன்னு நினைக்கிறீங்களா?
நீ? அதெல்லாம் ஒன்றும் ஆடலைப்பா.
ஒரு நாளும் பொண்டாட்டி பேச்ச கூட தலையாட்ட மாட்டேன் நான்.
ஆ
நீங்கள் என்னம்மா அங்கே யாரும்மா அங்கே யாருக்குமா பேசிக்கிட்டு இருப்பேன்? ஏன்ட்ட பேசுனா ஏன்ட்ட பேசுங்க.
உன்கிட்ட தான்டா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சொல்லுங்க.
ஆ உன்கிட்ட தான், உன்கிட்ட மட்டும் பேசினாக்கா நல்லா இல்லை. இல்லை
சரி ஓகே, நான் ரீசார்ஜ் பண்ணேன். எதுக்கு டிவி ஐம்பதாயிரத்துக்கு வாங்கிக்கிட்டுன்னு பார்க்குறேன் நான்.
நீ சிரமப்படுவாப்பா, அதுல சிக்கனம் பண்ணுப்பா.
இல்லைம்மா, நான் நூற்றம்பது ரூபா போடுறது.
ஒரு நூற்றம்பது ரூபாய் சேர்த்து வை, சேர்த்து வை, சேர்த்து வை. நீ
அது நான் அவர்கிட்ட அவர்கிட்ட சத்த பேசிட்டு வரவா? போயிட்டு ரூமில் போய் சத்த பேசி அவர்கிட்ட அவ அவளை கன்வின்ஸ் பண்ணுறேன்.
நீ ஒன்றும் பேசி கிழிக்க வேணாம். நீ ஒன்று கன்வின்ஸும் பண்ண வேணாம், கழுதையன்ஸும் பண்ண வேணாம்.
ம்
நான் சொன்னதை நீ செய்.
சரி,
அம்மாவுக்காக இது ஒன்றை மட்டும் செய். நீ வேற ஒண்ணுமே நான் உன்கிட்ட கேட்கல.
ஐம்பதாயிரம் பண்ணிட்டாலே அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட ஒன்றுமே இருக்காது. நீங்கள் கேட்குறது இருக்க ஐம்பதாயிரத்தையும் பண்ணிட்டோம்னா சொத்து எழுதி விடுங்க.
டே நான் எப்ப கேட்டாலும் இப்படியே தான்டா சொல்றேன், இப்படியே தான் சொல்றேன்.
சரி, நான் ஒன்று பண்ணுறேன், போய் ஒய்ஃபோட போய் கொஞ்ச நேரம் கலந்தாலோசிக்கிறேன். கலந்தாலோசிச்சு டிவி வாங்கலாமா என்னங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கவா?
கிழிஞ்சிச்சு.
ம்
பொண்டாட்டிக்கிட்ட போய் கலந்து ஆலோசனை பண்ணாயினா ஐம்பதாயிரம் ரூபா டிவி இல்லை, அஞ்சு ரூபா டிவி கூட வராது.
ஆ ம் என்னம்மா அவ்வளோ இவ்வளோ கேவலப்படுத்துறிய?
ஏ கே ஏன்டா டே, அவ வந்து எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இங்கே வந்திருக்கா. அவளுக்கு தெரியாது தாய் தகப்பனை பத்தி. உனக்கு மாடா தெரியாது?
சரி ஓகே, இப்போ என்ன ரீசார்ஜ் டிவி தான் வேணுமா?
ஆமா, எல்இடி டிவி ஐம்பதாயிரம் தான் வாங்கி வச்சிருங்க.
சரி சரி ம் சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஒன்று பாத்ரூம் போயிட்டு வரேன். சரி,
பாத்ரூம் போயிட்டு வரையே.
பாத்ரூம் போயிட்டு வரேன். ஒரு மாதிரி கலக்குது, மொத்த கலக்குது.
அடங்காதவன் அடங்காதவன், இவ்வளவு சொல்றேன் சொரிய கொடுத்த மாதிரி பொண்டாட்டிக்கிட்ட போய் பேசுறான் நம்மள. எதுக்கு பொண்டாட்டிக்கிட்ட பேசணும்? ஆ, பொண்டாட்டியா சம்பாரிச்சிங்க கொட்டிக்கிட்டு இருக்கா, இவன் தானே சம்பாதிக்கிறேன். இப்படி இருக்கான்னு எந்த காலத்துலயும்.
அத்தை அத்தை டிவி ரீசார்ஜ் பண்ணிட்டேன் அத்தை.
என்னப்பா? யாப்பா அதுல வேணாம்பா.
அட விடுங்க அத்தை, பெரியவங்க ரெண்டு மூணு தடவை கேட்டுட்டீங்க. நூத்தம்பது ரூபால என்னத்த மிச்சம் பண்ண போறோம்? பண்ணிட்டேன். நான் பண்ணிடுறேன், மாசம் மாசம் பிரச்சனை இல்லை. நான் முன்னாடியே பண்ணிடுறேன், ரெண்டு நாள் முன்னாடி கூட பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
சரிதா சரிதா.
ஆ சரி.
அது எப்படி இருக்கணும். வச்சல்ல ஆப்பு ஐம்பதாயிரம் ரூபா டிவின உடனே ரீசார்ஜ் பண்ணிட்டேங்கிறா. ரீசார்ஜ் பண்ணி மாதம் மாதம் பண்ணணும்ல, பண்ணலைன்னா உள்ள ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆப்பு வச்சு போடுவேன்டி.